யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று இருபது பதினொன்று இருபத்தொன்று.
இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆண்டவராய் JESUS CHRIST பாடுபடுவதற்கு முன்பாக கடைசியாக பண்ணினதான ஜெபம். அந்த ஜெபத்துல எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று பாருங்கள், ஐக்கியத்திற்கு. எவ்வளவோ காரியங்கள் இருக்கு ஜெபம் பண்ண வேண்டியதான காரியங்கள். ஆனால் அவர் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று பாருங்க. இந்த பதினொன்றாம் வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள்.
ம் யாரு? அப்பொழுது அப்போஸ்தலர்கள், சீஷர்கள், தேவனை பின்பற்றக்கூடியதான ஜனங்கள். இப்பொழுது யாரு இருக்கும்? இயேசு கிறிஸ்துவை உடையவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், சபையார் என்று சொல்லக்கூடியவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லக்கூடியதான நாம். ம்
நான் உம்மிடத்திற்கு வருகிறேன்.
ம்
பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நம்மை போல் ஒன்றாயிருக்கும்படி. மூ ஒரு தேவன். அங்க எந்த வித வித்த வித்தியாசமோ கருத்து வேறுபாடோ பிளவுகளோ பிரச்சனையோ அங்கு ஒருபோதுமே நாம் காணவே முடியாது. ஆதி மனுஷன் பாவம் செய்கிறான், ஆதி மனுஷி பாவம் செய்கிறாள். செய்த பிறகு தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த தண்டனையானது அதற்கு பிறகு வரக்கூடியதான எல்லாருக்குமே இந்த தண்டனை கொடுக்கப்பட்டது. எல்லாருமே பாவிகள். அப்படியானால் அவர்கள் எவ்விதத்திலும் பரலோகத்திலே பிரவேசிக்க முடியாது. அந்த வேளையிலே பிதாவாகிய தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிங்கள்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
ம் ம்
அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார்.
ம் பாருங்கள், இங்கு பிதா பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே ஒரு வாக்கை கொடுத்து விட்டார். இந்த பிதாவினுடைய வார்த்தை நிறைவேற வேண்டுமே ஆனால் அங்கே பிதாவுக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடியதான குமாரன் இருக்க வேண்டும். குமாரன் என்ன செய்கிறார்? அப்படியே கீழ்ப்படுகிறார். அந்த பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அதற்கு அப்படியே இணைகிறார். கலாத்தியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிங்க.
காலம்
காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாய நியாய பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
கா ம் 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 பாருங்க, இங்க பிதா வாக்கு கொடுத்தா மட்டும் போதாது, அங்கே குமாரன் அதற்கு இசைஞ்சு போகக்கூடியதான ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். ஐக்கியம்.
பிதாவே நாம் ஒன்றாய் இருக்கிறது போல. எப்படி ஒன்றா இருந்தார்கள்? எப்பொழுதும் ஒன்றா இருக்கிறார்கள், எல்லா காரியத்திலும் ஒன்றா இருக்கிறார்கள். எவ்வளவுதான் கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் இவை எல்லாம் அதிலே அடங்குமை ஆனாலும் கூட ஒன்றாய் தான் இருக்கிறாங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க.
தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
ம் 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 அப்படியானால் இங்கே பிதா ஒரு வாக்கை கொடுக்கிறார், குமாரன் பிறக்க வேண்டியிருக்கிறது, அதற்கு பரிசுத்த ஆவியானுடைய செயலும் தேவைப்படுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிங்க.
இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது.
ம் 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 பாருங்க, ஐக்கியங்கிறதான ஒரு காரியத்தை நீங்க எல்லாம் அற்பமா எண்ணுறீங்க, அது ஒரு பொருட்டாவே எண்ணல, தாறுமாறான ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க. நீங்களும் இடறி போறீங்க, உங்கள் நிமித்தம் அநேகமான ஜனங்களும் இடறிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஆதி காலத்திலே அனாதி காலத்திலே அந்த தெய்வத்துக்குள்ளேயே அங்க ஐக்கியம் இருக்கு.